உலக தமிழுறவுகளுக்கு வணக்கம். பிரதமர் ஹரிணி ஜெயசூரிய அவர்கள் போலீஸ் மா அதிபரையும் விட்டு வைக்கவில்லை. பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்கள் மீது பிரதமர் ஹரிணி ஜெயசூரிய அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கான மனு மறுபடியும் பரிசீலனைக்கு எடுக்கப்படுகின்றது உச்ச நீதிமன்றத்தினால். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பொல்துவ பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையை போலீசார் அத்துமீறி பெண்களுக்கு இடையூறு செய்தார்கள் என்று குற்றம் சாட்டி ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்தார் பிரதமர் ஹரிணி ஜெயசூரிய அவர்கள். ஆனால் அன்றிருந்த அரசு அதனை கவனத்தில் எடுக்கவில்லை. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் பெண் அங்கத்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏன் இங்கே குழப்ப நிலை ஏற்பட்டது என்ற கேள்வி எழலாம், மறந்திருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மகளிர் விவகார அமைச்சு வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது ஏற்பட்ட அதிருப்தி குழப்ப நிலை காரணமாக போராட்டம் ஒன்றினை ஐக்கிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர்கள் இணைந்து நடாத்தினார்கள். அமைதியான வழியிலேயே அந்த போராட்டத்தினை நடாத்தினார்கள். அந்த நேரம் பொல்துவ பகுதிக்கு பிரதமர் ஹரிணி ஜெயசூரிய சென்றிருக்கின்றார். அங்கே போலீசார் அத்துமீறி தங்களுடைய அராஜகத்தை பெண்கள் மீது பிரயோகித்தார்கள், அதனை குழப்பினார்கள் என்று ஏற்கனவே பிரதமர் அவர்கள் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த காலத்தில் இருந்த அரசு அதனை பாராமுகமாக கைவிட்டு விட்டது. அதனால் பதில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் ஏனைய மூன்று போலீஸ் அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்ட அந்த மனு மறுபடியும் எடுக்கப்படுகின்றது. இப்பொழுதுதான் ஆட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது, இப்பொழுதுதான் ஆட்டம் சூடு பிடித்திருக்கிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இது ஆரோக்கியமானதாகவே அமைந்திருக்கின்றது. பெரிய ஒரு விடயத்தை கையாளுவதற்கு சிறிய ஒரு காய் நகர்த்தலே செய்கின்றார்கள். ஆனால் அது பெரிய பெரிய தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது என்றுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரதமர் ஹரிணி ஜெயசூரிய அவர்களே பதில் போலீஸ் மா அதிபர் அவர்களுக்கும் ஏனைய போலீஸ் அதிகாரிகளுக்கும் குற்றச்சாட்டினை முன்வைத்து மனுவை தாக்கல் செய்ததும் அவரே அதில் மனுதாரராக இருப்பதும் என்பது ஒரு ஆரோக்கியமான பாதுகாப்பான நீதி நிலைநாட்டக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதாகவே அனைவரும் பார்க்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். மன்னார் வைத்தியசாலையில் மக்கள் போராடி இருக்கின்றார்கள். அங்கே அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் போராடி இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் அமைதியான முறையில் போராட்டங்கள் நடத்த வேண்டும் என்ற ஒரு செய்தி வருகிறதா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. மன்னார் வைத்தியசாலை சர்ச்சையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்கின்றார்கள். அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தி சார்பாக பெண் உறுப்பினர்கள் போராடிய அந்த போராட்ட களத்திற்கு போலீசார் இடையூறு விளைவித்தார்கள் என்று பதில் போலீஸ் மா அதிபர் உட்பட ஏனையவர்களுக்கும் குற்றத்தை தாக்கல் செய்திருக்கின்றார் பிரதமர். போராட்டங்கள் வேறு வேறாக இருக்கலாம், ஆனால் போராடியவர்கள் மக்களாக இருக்கின்றார்கள். இதில் மக்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. போராட்டத்தை நடத்துவதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கின்றது, ஆனால் அது அமைதியான முறையில் மற்றவர்களை பாதிக்காத வகையில் அமைய வேண்டும் என்பதுதான் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.